வணக்கம், என் பெயர் ராகுல்.
என் பெயர் ஏமநாதன். ஒரு வேளை சோத்துக்காக நாள் முழுக்க வேலை, நாட்டுக்காக வாழுறாங்க விவசாயி ஏழை. இங்கே விவசாயம் விட்டு வேறு இடத்துக்கு போனால் நாங்கள் எப்படி போய் பொழைப்போம், எப்படி படிப்போம்? நாங்கள் இங்கேருந்து எவ்வளோ பெரிய ஆளாக ஆகணும் ஆசை இருக்குது எங்களுக்கெல்லாம். இங்கே ஆடு மாடு கோழிலாம் இருக்குது. நாங்கள் இங்கே தான் விளாடுவோம், இங்கே தான் ஏரியெல்லாம் குளிப்போம், மீன் பிடிப்போம். அதுக்கெல்லாம் நாங்கள் அங்கெல்லாம் போய் பண்ணால் எப்படி பண்ண முடியும்? எங்களுக்கு இயற்கையான மரம், பறவை, அடுத்தது ஏரி, குட்டை, தாமரை பூ எல்லாம் பிடிக்கும்.
இப்போது அவங்க இதோட நல்ல நகரம், நல்ல கட்டமைப்போடு இருக்கக்கூடிய ஊர், வீடு, பணம் எல்லாம் தரேன்றாங்க. அது உனக்கு வேணாம்?
அது எனக்கு வேணாம். இதே இருந்தால் போதும் எங்களுக்கு.
உங்களுக்கு பணம்லாம் வேண்டாம்?
வேணாம். பணம்னா சும்மா இது சாப்பாடு வச்சு தான் நாங்கள் போய் முடியும். பணம் வச்சு போய் முடியும். பணத்தை சாப்பிட முடியுமா?
எங்கள் ஊர் வந்து விமான நிலையம் வருதுன்னு சொல்கிறாங்க. எங்கள் ஊர் விமான நிலையம் எங்களுக்கு எதற்கு? நாங்கள் இந்த விவசாயம் செஞ்சு அறுவடை செஞ்சு நாங்கள் அது நெல் வச்சு நாங்கள் சாப்பிட்றோம். நாங்கள் அப்புறமா விமான நிலையம் வந்தால் நாங்கள் எந்த இடத்துல போய் நாங்கள்னா சாப்பிட முடியும்? நாங்கள் இந்த ஊரை விட்டு நாங்கள் எப்படி போவோம்? எங்கள் தாத்தா, எங்கள் ஆயா, எங்கள் தாத்தாக்கு தாத்தா எல்லோரும் இந்த இடத்துல இருந்து வாழ்ந்துட்டு போனாங்க. அதே மாதிரி நாங்கள் இந்த மாடு ஆடு, நாங்கள் இந்த படிப்பை நாங்கள் இந்த பள்ளியில் படிச்சுட்டு நாங்கள் பெரிய ஆள் ஆகணும்னு சொல்லிட்டு நாங்கள் இருக்கிறோம். இந்த பள்ளியை அழிச்சிட்டு, இந்த விவசாயத்தை அழிச்சிட்டு விமான நிலையம் தேவையா? நான் விமான நிலையம் வேண்டான்னு சொல்ல, இந்த இடத்துல வேண்டான்னு நான் சொல்கிறேன். இங்கே விவசாயத்தை அழித்து விட்டு விமான நிலையம் வேண்டான்னு நான் சொல்கிறேன். எங்கன்னா தரிசு நிலங்களில் எடுத்து போய் தேர்வு செய்யுங்க. இந்த இடத்துல வேணாம், மாற்று இடத்தை போய் தேர்வு செய்யுங்க. இப்போ வந்து இப்போ அங்கே சிங்கல்படியில் வந்து பாலை கட்டி தந்துக்கிறாங்க. அதுக்கு நாங்கள் இந்த இது பஞ்சாயத்து அலுவலகத்தை எங்களுக்கு கட்டித்தர சொல்கிறோம். அதை நாங்கள் அவங்க வட்டாட்சியர் சொல்கிறோம், இன்னும் கட்டி தரல. எங்களுக்கு வந்து இப்போ அது எனக்கு 4.5 கோடி கட்டி தந்துக்கிறாங்க. இது எவ்வளோ ஆகும்? இது குறைஞ்ச பட்சத்துக்கு 1 லட்ச ரூபா, 1.5 லட்ச ரூபா தான் ஆகும். இதை கட்டி தரது முடியல. எங்களுக்கு விமான நிலையம் வேண்டாம் சொல்கிறோம். இந்த விவசாயம், இந்த ஏரி, குளம், குட்டை, இதுதான் வயல் ஏரி. நாங்கள் வந்து அன்றைக்கி இது 500வது நாளில் நாங்கள் இறங்கி ஏரியில் இறங்கும் போராட்டம் ஒன்று நடத்தினோம். அதுக்கு வந்து நாங்கள் ஏரியில் இறங்கும் போராட்டம் நடத்தி அது அப்புறமா 500வது நாள் இந்த மாதிரி இதோட 1000வது நாள் வந்துட்டோம். இன்னும் ஒரு அரசாங்கம் ஒரு பதில் கூட சொல்ல. இந்த இடத்துல எங்கள் விமான நிலையம் வேண்டாம்னு சொல்கிறோம். நாங்கள் இந்த இடத்துல படித்து நாங்கள் பெரிய ஆள் ஆகணும். நாங்கள் இந்த மண்ணை விட்டு போக மாட்டோம், இந்த ஊரை விட்டு போக மாட்டோம். நாங்கள் இதை விட்டா எங்களுக்கு எந்த படிப்பும் இல்லை. இது நாங்கள் இந்த விவசாயம் செஞ்சு தான் நாங்கள் சாப்பிட்றோம். எங்களுக்கு இந்த விமான நிலையம் வேண்டாம், விவசாயம் தான் வேணும்.